நேற்றுக்கு IPL மேட்ச்சில் K K R versus Mumbai Indians match நடந்துச்சு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா லோ ஸ்கோரிங் மேட்ச் அமைஞ்சிச்சு. எல்லாம் இரநூறு இரநூத்தம்பதுலாம் அடித்து பார்த்துட்டு இருந்தப்போ இனிமேல் இப்போ வர மேட்ச் எல்லாமே லோ ஸ்கோரிங் மேட்சாக தான் வருது. அந்த வகையில் நேற்று Kolkata Knight Riders first batting பண்ணாங்க. மும்பை இந்தியன்ஸ் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் எடுத்தாங்க. ஸோ ஹர்திக் பாண்டியாவுக்கு என்ன தான் நடக்குதுன்னு தெரியல. இந்த சீசனில் அவர் எடுக்கிற எல்லா முடிவும் தப்பாகுது. டியூ வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணார், டியூ பெருசாக வரவே இல்லை. ஸோ நூற்றி அறுபத்தொம்போது தான் அடித்தாங்க. அது ஒரு பெரிய ஸ்கோரே கிடையாது. அந்த ஸ்கோரை கூட அடிக்க முடியாமல் தோத்துட்டாங்க. நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு மும்பை இந்தியன்ஸ் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. வேர்ல்ட் கப் வரப்போகுதுன்னு ஸ்டார்க் ஃபார்முக்கு வந்துட்டார். இவ்வளோ நாள் பவுலிங்கே போட தெரியாத மாதிரி போட்டார். நேற்று செமையாக பவுலிங் போட்டார். வெங்கடேஷ் ஐயர் ஃபிஃப்டி, அவர் ஒரு இன்னிங்ஸ் விளாண்டு, அவரும் மணிஷ் பாண்டேவும் நல்லா விளாண்டனால தான் மேட்ச் ஜெயிக்க முடிச்சு. சூரியகுமார் யாதவ் நல்லா தான் விளாண்டார். எப்பவும் போல் கடைசியில் வந்து மேட்சை விட்டுட்டு போயிட்டார். ஸோ ரசல் தொட்டதெல்லாம் தங்கன்ற மாதிரி நேற்று போட்ட உடனே ஃபுல் டாஸ்லாம் ரெண்டு விக்கெட் விழுந்துச்சு. ஸோ கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இந்த மேட்சை ஜெயிச்சனால சென்னை பிளே ஆஃப் போகிறதுக்கு ரொம்பவே கஷ்டம். பார்ப்போம் எப்படி நடக்குதுன்னு, சென்னை பிளே ஆஃப் போகுமா இல்லையான்னு. இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப்.